உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
இந்த வாழை திரைப்படத்தில் அந்த சிறுவனுடைய அக்காவாக நடித்து நம் உள்ளங்களில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கக்கூடிய திவ்யா துரைசாமி ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் அந்த தேன்மொழின்ற கதாபாத்திரம், மதில்னு ஒரு படம், குற்றம் குற்றமே எதற்கும் துணிந்தவன் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண் தமிழ் திரைப்படங்களில் தன்னுடைய திறமையால் நம்முடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்போது நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் தானே.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் இணைஞ்சி படங்களில் வந்து காமெடியர்களாக நகைச்சுவை நடிகர்களாக ஆட்சி செஞ்சாங்கல்ல ரெண்டு பேரும். அதை கவுண்டமணி அடித்து செந்தில் உத வாங்கி, கவுண்டமணி திட்டி, செந்தில் வந்து அந்த திட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு மக்கள் எந்த அளவுக்கு அதை ரசித்து அப்படின்றல, இந்த கவுண்டமணியும் செந்திலும் இணைச்சி வச்சு இந்த நகைச்சுவை காட்சிகளை எழுதியவர் ஏ வீரப்பன்.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.